எதுக்குங்க சாகுறீங்க?
துராசனே, வட்ட முகம், வானவில் போன்ற புருவங்கள், கெண்டை மீன் போன்ற கண்கள், கோவை பழம் போன்ற உதடுகள், முத்துக்கள் போன்ற பற்கள், செம்புக்கு இருக்கும் பாரு அது மாதிரி
அடடடட. ஐ. ஆஹா. ஆ.
ஐயோ,
கழுத்து, சிறுத்த இடை, பெருத்த சகனம்.
ஆ. ஆ. அப்படின்னா?
பெருத்த சங்கனம்னா
சகனம்னா பெருத்த சகனம்னா குண்டின்னு அர்த்தம்.
ஆ.
குண்டி பொறுத்தவரை கட்டினோம்னா குடும்பத்துக்கு ஆகாது.
அதுக்காண்டி என்னைய குண்டி பெருத்தாளுன்னு சொல்றியா?
ஏய் துராசனே, இவள் முகம் ஒரு ஞாயிறு, இவள் கன்னம் ஒரு திங்கள், இவள் வாய் ஒரு செவ்வாய், இவ மூக்கு ஒரு புதன், இவ கண்ணு ஒரு வியாழன், இவ பல்லு ஒரு வெள்ளி.
ஆஹா. அடடடட. ஓஹோ. ஐ. ஆ.
ஆக மொத்தத்துல ஒரு சனி பிடிச்ச முண்டடா.
யோ, ஞாயிற்றுக்கிழமை வரவே இல்லை, சனியன்ட்டு முடிச்சுட்ட.
என்னப்பா இப்படி வர?
என்னையா நினைச்சிருக்க உன் மனசுல?
அதானே.
என்னைய சனியன் சொல்லிட்டாப்புலப்பா.
ஏப்பா இப்படி வர?
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா?
இல்லை கேட்குறேன். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆளு பழுக்கா இருக்க.
ஆ, ஜூஸாக சாப்பிட்றேன்.
ஜூஸா சாப்பிடாத, மூத்திரமா பறிஞ்சிரும். சோத்த சாப்பிடு.
போனா போயிட்டு போ, சும்மா போகிறது அது எப்படி போனால் என்னங்க உங்களுக்கு என்ன பிரச்சனைப்பா?
முகரே பாரு, முகரைய. சும்மா போறதுன்னா அதுக்குன்னு என்னை குடிக்க சொல்ல போல.
யாரியா ஓவரா பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அடிச்சு மூஞ்சி மொதல்ல பேத்து புரியும் பேத்து.
ஆளுகளை பாரு, ஆளுகளை.
ஆமாம், நான் நாகரிகமாக தான் பேசிக்கிருக்கேன்.
நாகரிகமா பேசு.
வந்தாலேருந்து நீ நான் பேசிக்கிருக்க?
நான் என்ன தப்பா பேசுறேன்?
ஆ, அப்புறம் தப்பாக தான் பேசிக்கிறியா? என்னை பார்த்து சனியன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க?
உன்னை ஏய் உன்னை வர்ணிச்சேன், உன்னை வர்ணிச்சேன், உன்னை வர்ணிச்சேன்.
என்னை வர்ணிச்சாலாம் சரி, கடியத்தில் கடைசியில் கொண்டு போய் சனியல்ல முடிச்சுட்ட.
சனின்னு சொன்னோன்னே நீ தப்பா நினைக்காத.
ஆ,
இந்த உலகத்துல சனி யாரையும் கொல்ல மாட்டேன். சனி ரொம்ப கஷ்டத்தை தான் கொடுப்பேன், ஆனா பாதுகாப்பா இருப்பேன். இந்த பாரு,
ரொம்ப கஷ்டத்தை கொடுத்து அதுக்கு செத்தெல்லாம்.
உயிருக்கு ஆபத்து இல்ல.
ம், உயிருக்கு ஆபத்து இல்லை.
இந்த கூட்டத்துல எவ்வளவு பெரிய அழகியா கூட இருக்கட்டும், பெரிய ரொம்ப ஊர்வசி மேனக கூட இருக்கட்டும், அக்கா மக்கள் அங்க உட்காந்துருக்க பாரு ஆம்பளை.
ஆ ஆ ஆ ஆ
நாங்க பார்த்து சொல்லணும், இந்த அக்கா சூப்பரா இருக்கடா, அந்த பொம்பளை பிள்ளை சூப்பரா இருக்கடான்னு நாங்க சொல்லணும்னா உன்னை நாய் கூட நக்காத அர்த்தம்.
ஆ. நாய் கூட நக்கலைன்னா பரவாயில்ல, நீ என்னைக்கு சூப்பர்னு சொல்லிடுறீங்களோ அதுலேருந்து நானும் கண்ணாடியோட தான் திரியிறது. மூஞ்ச பார்க்கறது, முகத்தை கழுவுறது, பொட்டு வைக்கிறது, பூ வைக்க. அதுக்கு முன்னாடி கூட நல்லாதாயா தெரியும். நீ பார்த்து நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டீன்னா அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் அப்படி திரிவேன்.
நீ தப்பா நினைக்கிற.
என்ன
ஒரு பெண்ணு எப்ப அழகா இருப்பான்னு சொல்லு.
எப்போ அழகா இருப்பாங்க?
ஒரு பெண்ணு எப்ப அழகா இருப்பா? பிறந்ததுல இருந்து சாகுற வரையும் அழகா இருப்பா.
ம், தாய்மை அடைஞ்சும் போது நல்லா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
எப்ப அழகா இருப்பா? அப்பெல்லாம் கிடையாது. ஒரு பெண்ணு இந்த பிறந்ததுல இருந்து சாகுற வரையும் ரெண்டு நேரத்துல அழகா இருப்பா.
ஆ, ரெண்டு நேரத்துலையா?
முத முத அவ என்னைக்கு இந்த வயசுக்கு வரும் சொல்லுவோம், பூப்படைகிறது.
என்ன முத முத அன்னைக்கு வயசு பூப்படையுது,
முத முத என்னைக்கு ஒரு பெண்ணு குழந்தை பருவத்திலிருந்து என்னைக்கு பூப்படைகிறாளோ அன்னைக்கு முதல்ல அழகா இருப்பா.
அப்பா அழகா இருப்பாங்க. ஆமாம்.
ரெண்டாவது என்னைக்கு முத முத ஒரு குழந்தை பெக்கிறாளோ அப்ப ரொம்ப அழகா இருப்பா.
ஆ ஆ,
இந்த இரண்டு நேரங்கள்ல தான் ஒரு பெண்ணு பிறந்ததுல இருந்து சாகுற வரைக்கும் அழகா இருப்பா.
அழகா இருப்பாங்க.
அந்த முகம் அப்படி ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும்.
ஆ,
அதுக்குன்னு உன் அழகை கொண்டு போய் சொலகுல போட்டு போட.
என் அழகை நான் சொலகுல போட்டு போடைக்கிறேன். உனக்கு என்ன இப்போ?
மொகரே பாரு, மொகரே சோத்த.
ஏ, நான் அழகா இருக்கேன், அசிங்கமா இருக்கேன்?
என்ன அழகு நீ?
உன்னைய நான் கேட்டேனா?
ஏய் நீ, ஐயா நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
தேவையில்லாம பேசியிருக்காத. ஆ,
ஆம்பளை அழகா பெண் அழகா நீ?
பெண்கள் நாங்கள் தான் அழகு.
யாரு சொன்ன அழகுன்னு?
ஆ
ஆஃப்டர் ஆல் பெண்ணு நீ அழகாக்க.
ஆ, நான் தான் அழகு.
நீ மொகரே பாரு, மொகரே.
என்னையா முகரே பாரு முகரேன்ற?
ஏய் நீ பெண்ணு எப்படி அழகுன்னா, நீ பியூட்டி பார்லருக்கு போய் ஐப்ரோவை சரி பண்ணி பேரலொலி எடுத்து முட்டப்பா பூசி சடமாட்டி பின்னி குஞ்சத்தை கட்டினா தாண்டி நீ அழகு.
ஆ, வேற?
ஆம்பளை அப்படி கிடையாது. இந்த உட்காந்துருக்க பாரு ஆம்பளை போய் பாரு, விறுவிறுன்னு எந்திரிச்சு குளத்துல முங்கி குளிச்சு விட்டு ஒரு வெள்ளை வட்டி வெள்ளை சட்டையை கழட்டி கட்டி இந்த கை நிறைய அந்த ஐயனார்கிட்ட போய் திருநீறு எடுத்து நெத்து நிறைய பட்டையை போட்டு மீசி அப்படி கழுத்து மீசியை முறுக்கி விட்ட வச்சுக்க, மாப்பிள்ளை சோக்கா இருப்பான் ஆம்பளை.
ஆ, ஏய், இப்போ பொம்பளையோட ஆம்பளைகளுக்கு தான் என் மேக்கப் அதிகமே.
பேசுற
பார்லர்ல போய் கேட்டு பாரியா, உனக்குன்னு பார்லரே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
ஏய் உன்னை மாதிரி பொம்பளையில கட்டி ஆம்பளை பூரா இப்ப பூரா செருப்படி விட்டுக்கிட்டு இருக்கான் கடனை பட்டு.
ஏ யாரை பார்த்து செருப்படி? ஏ வேணா எங்களை வேணா கல்யாணம் பண்ணாம நீ வேணா எரும மாடு மாதிரி திரி.
வெறும் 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 வீட்டுல உட்காந்துக்கிட்டு செல்ல நோண்டிக்கிட்டு வெறும் கிரீமா போட்டுக்கிட்டு ஆர்டர் பண்ணி இப்படி கவட்டுக்குள்ள குமிச்சுக்கிறேன்.
ஆ ஏ யோ, நான் எனக்கு நான் போட்டு நான் குமிச்சுக்கிறேன், உனக்கு என்ன பிரச்சனை?
பிக்காளி சிரிக்கி என்னமா ஆம்பளை ஏதோ மேக்கப் பண்ணி தர்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். சரி, என்ன பிரச்சனை?
என்கிட்ட காசு இருக்கு, என் புருஷன் சம்பாதிக்கிறாரு, நான் போட்டு குமிச்சுக்கிறேன். ஆமா, என்னமோ வருத்தப்பட்டு நீ பேசிக்கிட்டு இருக்க.
இந்த மாதிரி ஒரு குடும்பத்தை கட்டி காக்கிறது, அந்த குடும்பத்தை சரியா நிர்வாகம் பண்ணி கொண்டுகிட்டு வர்றது யாருன்னு கேளு. ஆம்பளை.
பெண்கள்.
ஆம்பளை நினைக்கிறியா?
ஆ ஆ
ஆம்பளை கிடையாது. ஆம்பளையோட கடமை காடு மேடுன்னு பரதேசம் போய் அவன் சம்பாரிச்சு கட்டின பொண்டாட்டிக்கிட்டு கொடுப்பேன். அந்த பொண்டாட்டி தான் அந்த குடும்பத்தை சரி வர அந்த புருஷனோட வரவு செலவு தந்தடி கச்சிதமா கொண்டுகிட்டு போகணும்.
ஆ ஆமா ஆமா.
அவதான் பெண்ணு. நீ அகலக்கால வச்சுன்னா புருஷனும் கடன்ல போயிருவேன், குடும்பமும் கடன்ல போயிருடி.
ஏங்க அப்படி மட்டும் சொல்லாதீங்க.
பீத்தச்சிருக்கி.
குடும்பத்தை எப்படியோ கட்டி காப்பாற்றி கொண்டு போயிடறோம்ல, புருஷனை கடனாக்காம கொண்டு போயிடறோம்ல.
ஆமா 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 நீ
ஆமா, எங்க உங்கள்கிட்ட அந்த வருமானத்தை கொடுங்க, தண்ணியை போட்டு போட்டு நீங்க குடும்பத்தை கெடுத்து போடுவீங்க.
ஆமாமா நான் ஏய் தண்ணி இங்க வரு, போதையில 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 இருக்கான் பாரு, அவன் கூட போதை தெளிஞ்சவனா நிதானத்துல மாறிடுவேன்.
என்னமா பேசுறீங்க பேச்சு? ஆ ஆ
புரியுதா?
புரியுது.
போதையில கூட மாறிடுவேன், தப்பு பண்றவங்க கூட திருந்திருவேன்.
ஆ ஆ
ஆனா தற்புகள்ல நீங்க பூரா நம்மளை யாராவது அழகுன்னு சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு நீங்க பீத்திக்கிட்டே தெரிய பாரு. குண்டி எப்படி கீழ்ச்சி போட்டது மாதிரி நீங்க என்னைக்கு இந்த உலகம் அழிஞ்சாலும் திருந்தவே மாட்டீங்க.
ஏய் பரவாயில்ல, நான் குண்டியை தூக்கிட்டே திரியிறேன். ஏன் என் குண்டிக்கு பின்னாடியே நீங்க திரியிறீங்க?
அடே ஏய் இங்க பாரு, நாங்க உங்க குண்டிக்கு பின்னாடி தெரிஞ்சா தாண்டி உனக்கு மோச்சம்.
ஆ ஆ யோ, என் குண்டிக்கு பின்னாடி நீ ஏயா திரியிற?
உன்னை நாய் கூட
என் பின்னாடி திரியாதா தெரியாது. நான் எத்தனை ட்ரிப்பு சொல்றது? கேட்கறதுல எங்க பின்னாடியே திரியிறது, அப்புறம் நீங்க வந்து குத்துது கொடையுதுன்னு எங்களை குறை சொல்றது. ஆ
என்ன பண்றது? உனக்கிட்ட மலமட்டையா தெரியுது, எனக்கு என்ன தெரியும்? உன் குண்டி பின்னாடி நான் என்னத்தை கண்டேன்? இந்த பார் ரப்பா பேசுறேன், பிச்சு முடியும் பிச்சு.
என்ன இங்க யாரையா ஓவரா பேசி வச்சுக்கோ, மூஞ்சி மோல ஒட்டச்சு புரியும் உடச்சு.
ஏய் உன்னையெல்லாம் கட்டிக்கிட்டு போனா குடும்பம் வழங்க மாட்டியாத்தா?
உன்கிட்ட வாக்கப்பட்டு வந்தா விளங்குமா அந்த குடும்பம்?
நீ எங்க வீட்டுல கட்டிக்கிட்டு வந்து வாசப்படியில காலை தூக்கி இப்படி வச்ச வக்க மக்களை முதல்ல எங்க ஆத்தலை அப்படி தூக்கிடுவா சண்டாளிமா.
சரி இங்கேரு, நான் குடும்பத்துல வந்த நல்ல நேரம் தான்.
சரி
உன்னோட உங்க அப்பா அம்மா கிறக அவ்வ புட்டுக்கிட்டு போறதுக்கு நான் பொறுப்பா?
ஏய் ஏய் உன் கையில கஞ்சி குடிக்கிறதுக்கு பேசாம ஒரு 4 விஷத்தை வாங்கி சாப்பிட்டு போயிடலாம்.
என்னத்துக்கு என் கையில கஞ்சி குடிக்கிறியே? நீங்களே ரோசை போட்டு வேணா ஆக்கி எங்களுக்கு வேணா போடுங்க.
இந்த மாதிரி நீ குழம்பு வைக்கிறது ஒண்ணுதான், நீ உன் குழம்பு குடிக்கிறதுக்கு பேசாம திருவிடான பைசான்ல பண்ணி குடி கிடக்கு பாரு, அது விட்டு மூத்திரத்தை குடிச்சிட்டு போயிடலாம்.
ஆ
அப்படி சனியை பிடிச்சவள.
அதுக்கு போய் அது விட்டு மூத்தத்தை குடிங்க.
ஒரு விஷயம் தெரியுமா?
என்னத்துக்கு ஏன்னு விட்டு குழம்ப குடிக்கிறீங்க?
ஒரு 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 விஷயம் தெரியுமா?
நக்கி நக்கி கேட்குறீங்க. ஆ
நக்கி நக்கி கேட்கறோம்னு நீ சொல்றல்ல, இந்த உலகத்துல ஆம்பளை ருசியா குழம்பு வைப்பானா, பெண்ணு ருசியா குழம்பு வைப்பாள?
ஆ பெண்கள் நாங்கள் தான் ருசியாக குழம்பு வைப்போம்.
யாரு சொன்னா?
ஆ ஆ ஆ
நீ வல்ல அண்ணன் ஐயன் துரை அண்ணன் வீட்டுக்கு அங்கே சமைச்சாங்க, எல்லாருக்குமே சாப்பாடு போட்டாங்க, நிறைய பேர் சாப்பிட்டா, நாடக நடிகர் மட்டும் இல்ல அதுல ஏகப்பட்ட பேர் சாப்பிட்டாங்க.
ஆ ஏ
அங்கே சமையலுக்கு மாஸ்டர் தனியா வச்சிருந்தாங்க.
ஆ
அங்கே சமைக்கிறதுக்கு ஆம்பளை மாஸ்டர் வச்சிருந்தாங்களா, பெண்ணு மாஸ்டர் வச்சிருந்தாங்களா? அடி சண்டாளி மகளை, அங்கே ஆம்பளை தான் மாஸ்டரா இருந்து சமைச்சாரு.
ஆம்பளை.
துறை கேட்டுப்பாரு, நீ பொம்பளை அங்கே எதுக்கு தெரியுமா இருந்த?
ஆ எதுக்கு?
கத்திரிக்காய் இருக்க, வெண்டிக்காய் இருக்க, வெங்காயம் உரிக்க, எச்சிலை எடுக்க, டேபிள புல் புல்னு துடைக்க, கடைசியில் சமைச்சு போட்ட பாத்திரத்தை பூரா குப்புறக்கு போட்டு புருட்டு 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 புருட்டுன்னு தேய்ச்சி கழுவிட்டு போக.
ஆ ஆ யோ இங்கேரியா, கத்தரிக்காய் வெட்ட, வெங்காயம் உரிக்க, பாத்திரம் விளக்க, இலை எடுக்கவா நான் தேவைப்படுறேன். ஏன் அந்த வேலையை நீ வேணா பாரு.
சரி, ஆமாமா.
அது ஒன்றும் கௌரவ குறைச்சலா இருக்கும் தானே அந்த வேலையை என்கிட்ட விட்டுருக்க.
என்னமா இருத்தா ஆம்பளை என்னமா
நான் சுத்தமாக வச்சுக்கிட்டா தான் நீ இலை ஓட்டு சாப்பிட முடியும், தெரிஞ்சு வச்சுக்க.
ஆம்பளை என்னமோ பார்க்க முடியாத மாதிரி எங்களுக்கு பூரா கையால குஷ்டம் வந்தது மாதிரி நீ சொல்லிக்கிட்டு இருக்க.
ஏன் நீங்கள் பார்க்க வேண்டியதானே, அதுக்கு ஏன் பொம்பளை இலை வச்சுக்கிறியா?
ஏய் இங்க பாரு, அதிகமா பேசாத.
நான் அப்படிதான் பேசுவேன்.
என்னத்தை கொண்டு போறாங்க? பெண்ணு பேசி இந்த உலகத்துல சரித்திரம் வந்திருக்கா?
ஆம்பளை பேசி யார் யார் சாட்சி இருக்குது?
எங்க வீட்டுக்கு பக்கத்துல 4 பொம்பளை அக்கா சேர்ந்து பேசுவாங்க.
ஆ
புருஷனை வேலைக்கு அனுப்பிச்சுட்டு அக்கா மக்களை பெரிய வேப்ப மரம், ஒரு 45 வருஷம் மரம் இருக்கு, தண்டி கட்டி பிடிக்க முடியாது.
ஆ
4 பொம்பளைகளுமே என்ன பண்ணுவாங்க, புருஷனை வேலைக்கு போட்டு சேரை போட்டுட்டு அந்த வேப்ப மரத்துக்கு உட்காந்து பேசினாங்க.
ஆ
பேசி பேசி அந்த வேப்ப மரத்தை வெட்டிட்டாங்க.
ஏன்
பக்கத்துல ஒரு குடும்பம் குண்டி எடுத்துக்கிட்டு போயிருச்சு.
ஆத்தி அப்படியெல்லாம் இல்லைங்க, மனசுல எதையுமே நாங்கள் வச்சுக்க மாட்டோங்க.
பொம்பளை பேச்சுக்கு அவளை பவர் எஃபெக்ட். என்ன மனசுல வைக்க மாட்டேன், மயிரை புடுங்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏய் அடிச்சு மூக்கு மகரெல்லாம் பேத்து விடுவேன் பேத்து.
கள்ளங்கோடதாத மனசுங்க. இங்க யாரியா இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, இழுத்து வச்சு நறுக்கி புரிய நறுக்கி பார்த்துக்க.
ராணி நல்லா இருக்காடா, தூசு கட்டுற மாதிரி
என்ன நல்லா பேசிக்கிட்டு இருந்தே என்ன?
இங்கேரியா யோ இங்கேரியா, இவ்வளவு நேரம்
டேய் ஐயா
நல்லா இருக்காடா, நல்லா இருக்காடா.
இவ்வளவு நேரம் ஊத்தத்தை குடி, அதை குடி, இதை குடின்னு இதை இவ்வளவு வாங்கி குடிக்க மாட்டேன், அதை வாங்கி குடிக்க மாட்டேன்னு
ஏ ராணி, ஏ ராணி, இழுத்து வச்சு நறுக்கிறியா ராணி?
அப்புறம் இழுத்து வச்சு நறுக்க மாட்டேன்.
நறுக்க மாட்டா ராணி, இழுப்ப கத்தி எடுப்ப, இந்த அப்ராணி ஜீவனை நறுக்கணுமா அப்படின்னு கிட்ட கொண்டுகிட்டு வருவேன்.
ஏங்க
உன் மனசு கேட்காது. கத்திய தூர தூக்கி போட்டு ரெண்டு உருகு உருகி அப்படின்னு முத்தம் கொடுத்துட்டு விட்டுருவேன்.
நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். நமக்கு பிடிக்காது. இழுக்கிற அளவுக்கு வரலன்னா சூடத்தை வாங்கி அதிலே கொளுத்திடுவேன்.
அது இருக்கட்டேன், உனக்கு எனக்கு சொத்து தர்ற இல்ல வாக்கியார் சண்டையா இல்ல குடுக்கல வாங்கல இல்ல நீ என் பொண்டாட்டியா
ஆ இல்லைங்க, இல்லை. ஆ யோ என்னையா மாட்டிட்டே?
உன்னை வச்சிருக்கனா
ஏய் ஏய்
கூசுதா?
என்னையா நீட்னா சொருகிடுவா இருக்க?
ஏய்
சரி, என்ன தொழில் பண்ற?
மாம்பளைய வர
பல கைவிடு கைவிடு.
நீட்டாதமா சொருகிடுவேன்.
இன்னைக்கு தான் நீ வந்த பிள்ளை இல்லை, திருப்தியா சரியா சொல்லியிருக்க.
என்னன்னுங்க?
100க்கு 100 விழுக்காடு சரியா சொல்லியிருக்க.
ஆ
மாம்பழம், உன் மாம்பழம் வந்து என்ன மாம்பழம்?
மல்கோவா.
இல்லை இல்லை, இது பெரிய காசாலட்டு.
இல்லைங்க, மல்கோவா தான். நறுக்கி பாருங்க, பீஸ் பீஸாக இருக்கு.
ஏப்பா ஏய் எதை வச்சு சொல்கிற? கலரை வச்சா இல்லை எது?
இல்லை இல்லை, ஏம்மா உன் மாம்பழம் உன் மல்கோவா இருக்க நல்ல டெம்பரா இருக்குமா இல்லை கொல கொலன்னு இருக்குமா?
ஆ ஆ ஆ நல்ல டெம்பர் இருக்கு.
நீனா சொல்லிக்க மூதேவி.
தம்பி இந்தாரு, என்ன அப்படிலாம் பேசாத.
ம்
ஆ
வியாபாரியை எப்போதுமே அது கொல கொலன்னு இருந்தாலும் டெம்பரா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க.
இப்போ என்னைய குறை சொல்றீங்களா?
நம்ம
ஏங்க ஏங்க உண்மையிலே நல்லா டெம்பராக
வாங்குறவரை பார்த்து வாங்கணும்.
சரி இருக்கட்டும்.
இருக்குங்க. ஆ
உன் மாம்பழம் காம்பு இருக்கா?
ஏங்க மாம்பழத்தில் காம்பு இல்லாமையா?
தம்பி யாரு இவ்வளோ விவரமாக பேசுறிய, வத்தியா கேட்குதுல நாக்கப்படுங்கிற மாதிரி.
ஆ
என்ன?
காம்புள்ளாத பழமாக இருக்கு,
சரி, உன் காம்பு கிள்னா பால் வருதா?
ஆ ஏங்க என்ன விவரம் தெரியாத ஆளாக இருக்கீங்களே.
ரத்தம் தான் வரும்.
காயாக இருக்கும்போது பறிச்சோம்னா தான் காம்புலேருந்து பால் வரும், பழத்தில் வராதுங்க.
பாலே பெரிய ட்ரைனிங் கொடுத்துருக்காங்கடா. சரி, காயில பறிச்சா பால் வரும், பழத்துல பால் வராது.
ரொம்ப டைடி.
ஆஹா.
பழத்துல லேச்சா அப்படி காம்பை நசுக்கி விட்டா ஊன் தண்ணியா வடியுமே.
யோ உனக்கு பணம் இல்லை போயா.
சரி இருமா, உன் பழம் நல்லா தித்திப்பா இருக்குமா?
செக்க செவந்த. ஆ
அம்மா இல்ல, என் புச்சு குட்டியில உனக்கு எதுல வேணாலும் முத்தம் தரேன்டா.
என்னங்க வேணும்?
சலுப்பு சலுப்புன்னு
எதுல
ஏடே சலுப்பு சலுப்புன்னு என்ன என் நாய்க்கு பிறந்தியா?
என்ன பண்றது, நாயா கூட இருந்துட்டு போறது நல்லது. ஏம்மா
அட எப்படியாச்சும் நக்காம விட
என்னங்க?
இரு, ஏம்மா இரு, ஆசை மனுஷனோட ஆசை என்னத்தை கொண்டு போறோம், பேசாம இரு.
மாட்டேன்.
ஏம்மா உன் மாம்பழம் மழுக்கா, உன் மாம்பழத்தை கண்டோடனே எனக்கு உள்ள பேண்டு கீண்டு கீண்டு எல்லாமே முணு முணுன்னு ஊறுதுடா.
என்னங்க? ஆ ஏங்க காசு எடுக்கணும்னா?
இல்லை என்னமோ வண்டு கிண்டு இருக்கும் போல.
ஆ ஆ
இந்த பாச்சால குஞ்சு இதுக்குள்ள போயிட்டு போயிது வரும்
பாச்சால குஞ்சே போதா?
குஞ்சு. சரி உன் மாம்பழம் நல்லா இருக்குமா?
ஆ நல்லா இருக்குங்க.
ஏன்னு கேளு.
ஏங்க?
நத்தம் பக்கம் போ, இப்போ மாம்பழம் சீசன், மாம்பழம் அங்கிட்டு பூரா நிறையா இருக்கும்.
ஆமாங்க, கூறு வெட்டி விற்றுருப்பாங்க, நிறையா வச்சுருப்பாங்க.
ஒரு கூடையில் மாம்பழம் நிறையா வச்சுருப்பாங்க. ஒரு அக்கா விற்கும், ஒரு மாம்பழத்தை அப்படியே அறுத்து அறுத்து வச்சுருப்பாங்க.
ஆ ஆ ஆ நல்லா இருக்கும்.
அந்த அக்காட்ட போய் கேட்போம், அக்கா மாம்பழம் நல்லா இருக்குமாப்பா அப்பா அப்படின்னு சொன்னோன்னு அந்த அக்கா சொல்லும், நல்லா இருக்கும் தம்பி, வேணா அந்த கீத்தை எடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்.
ஆ
உன் மாம்பழம் நல்லா இருக்குன்னு சொல்லியே ஒன்று ஓம்பிட்டு ஒரு கீத்தை கொடு, இல்லைன்னா அந்த உள்ள இருக்கிற கொட்டையாவது கொடு.
ஆ ஆ ஆஹா கொட்டை முள்ள கீத்து முள்ள பழம் 2 பழம் தான் இருக்கும். 1 கிலோ கிட்ட இருக்கும்.
ஆ எவ்வளவு?
ஆமாம், 1 கிலோ 2000 ரூபாய்க்கு விற்றேன். இப்போ யாரும் வாங்கலை, 100 ரூபாய்க்கு ஆரம்பிச்சிட்டேன்.
இன்னி போக போக மந்த மத்தம் போகும்.
ஆ பழத்தை பற்றி அப்படி பேசாதீங்க.
எவ்வளவு நாள் தான் டெம்பர் கொடுக்கறது? வா வியாபாரத்தை சொல்லுவா சல்லுன்னு.
ம் சக்கச்ச வந்து ஆ ஆ ஆ
ஹலோ, இப்போ எங்கள் மேடையிலே டான்ஸாக நடித்து நம்ம எல்லாம் மகிழ்ந்து கொண்டிருக்கும் புதுகையைச் சேர்ந்த அன்பு மகள் ராணிஸ்ரீ அவர்களை பாராட்டி ஐயங்கார் பேக்கரி ஈஸ்வரன் அவர்கள் சார்பாக ரூபாய் 101 பரிசாக வழங்கி,
101 ரூபாய்.
ஐயங்கார் பேக்கரி
ஈஸ்வரன் அவர்கள் சார்பாக 101 பரிசாக வழங்கி கௌரவப்படுத்தியுள்ளார்கள்.
ஈஸ்வரன் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. நன்றி கந்த வணக்கம். 101 ரூபா அன்பளிப்பு கொடுத்துருக்கீங்க.
இந்த அதையும் வாங்கிட்டு வாங்க.
என்ன தம்பி போட சொல்றேன், போட சொல்றேன்.
கொண்டா தம்பி, கொண்டாடா.
இங்கிருந்து ஹலோ பப்புன், என்னடா பப்புன் தானே?
பப்புன் தான் பழனி.
பப்புன் காந்தி வர்ஷா டைல்ஸ் ஒர்க்ஸ் அப்பா பாட்டு ஆமாம் பாடும்படி கோயம்புத்தூரை சேர்ந்த ஆமாம் என்ன பழனியானே, பழனி காந்தியா?
அதான்
ஆமாம் பழனி காந்தி. இந்த பிள்ளை தான் என்னை ஏவி விட்டுச்சு பப்புன்னு. பழனி காந்தி வர்ஷா டைல்ஸ் ஒர்க்ஸு அப்பா பாட்டு பாடும்படி கோயம்புத்தூர் அன்பு உள்ளம். ஆமாம் இங்கே பணியாற்றக்கூடிய 101 ரூபா அன்பளிப்படுத்த பெருமிடத்தலாம் அப்புறம் பாடுவோம்.
பலே பலே பலே.
நன்றி நன்றி நன்றி. போடுறேன்.
சக்கச்ச வந்த பழம் தேனூர் இனிக்கும் பழம் எல்லாரும் வாங்கும் பழம் என்னைக்கு போகாத பழம்.
ஏ தலையா வேட்டுக்கிட்டா மாம்பழம் பாத்தியா,
எடுத்து பார்த்தா சைஸ்ல மாம்பழத்து பாத்தியா,
கைக்கு அடக்கமா
புடிச்சு பார்க்க வாட்டம்மா இருக்குது.
இருக்குது மாம்பழம்.
ஏறாத மலை மேலே
ஆத்தே
மாம்பழம் இருக்கு இழந்த பழுத்திருக்க
ஏறாத மலை மேலே இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு.
நான் இதுல ஏறி
நான் இதுல ஏறி
ஏறாத மலை மேல
பலே.
இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்க
எங்க போட்டு விடு சும்மா.
நாங்க 4 பேரு ஏறி
அந்த புள்ள அத்தோட நாரி
சும்மாருன்னு தன்ராஜ், நாங்க 4 பேரு ஏறி குளுக்கட்டுமா?
மோகன்தாஸ் அண்ணே, நீ விடிய விடிய குலுக்குனாலும் உனக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட வராது.
ஓ
உனக்கும் தெரிஞ்சு போச்சா?
அட கீரை முண்டை, அந்த புள்ள இருக்கும் போது நீ ஏன்டா குளுக்குற?
யோ, எதுக்கு என்னைய கூட்டிட்டு வந்தியா? நாடகத்தை கூட்டிட்டு வந்தியா வேற எதுக்கு? என்ன நினைச்சிருக்கீங்க?
ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்
மோகன ஆலமரம் ஆலமரம் எங்க ஆலமரம்
அங்க விழுந்து பத்தி நான் தனே நானே நானே நானே
நானே நானே நானே
விழுத விட்டு கீழறங்கி கீழறங்கி உன் இதைக்க முடிக்க போறேன் தனே நானே நானே நானே. கொண்ட மேல கொண்ட போட்டு ரமண்டு கொண்டா மேல போட்டு
கொண்ட கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரமண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட வண்ணே ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரமண்டு கொண்டா மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல
குலசாமி கோயிலுக்கு கூட்டமாக வந்திடுவான்.
எங்க குலசாமி கோவிலுக்கு கூட்டமாக வந்திடுவோம்.
குலசாமி கோயிலுக்கு கூட்டமாக வந்திடுவான்.
குலசாமி கோவிலுக்கு கூட்டமாக வந்திடுவோம்.
வச்ச பார்வ தீரதடி வச்சங்குரி நாரதடி.
தேவியே மண்டனம் பூசமோ சந்தனம்.
வச்ச பார்வ தீரதடி வச்சங்குரி நாரதடி.
தேவியே வந்தனம் பூசவா சந்தனம்.
விழுந்துராதையா. மடக்கு மடக்கு
இல்ல இல்ல, அவன் இப்படி ஊண்டிட்டானா எங்கிட்டு விழுவேன்?
மட்ட.
வச்ச பார்வை தீராதடி வச்சாங்குறி நாரதடி.
தேவியே வந்தனம் பூசவா சந்தனம்.
எப்போது பார்த்த புள்ள இவ அடையாளம் தெரியவில்லை.
அட அப்பாடு பார்த்தவுள்ள எனக்கு அடையாளம் தெரியவில்லை. பாடுறா,
அட என்னமா பண்ணுறா என்னமா பண்ணுறா என்னமா சொல்லுறா என் மோத தெளியவில்லை, அது என்னன்னு புரியவில்லை. ஒண்ணுமே கொண்டு போக முடியாது. ஒதுங்கி ஒதுங்கி போகாத.
நான் ஒதுங்கி போலையா, நீ தான் கிட்ட வர மாட்டேங்கிற பயந்துகிட்டு.
இந்த ஆமா, உன்னை கண்டவுடனே எனக்கு மூத்திரம் தெரிக்குது. ஏய்
ஏய்
அதுதான் தெரியப்படாது.
மவுத்து
யோ, என்னையா என்னையா
என் பொண்டாட்டி என்னை விளக்கு மாத்திரம் அடிச்சாலும் பரவாயில்லடி, உனக்கு மவுத்துக்கு அடிக்காம விடவே மாட்டேன் பாரு.
இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு வருஷமா. நாங்களும் அதை ஓசியில படமாச்சும் பார்க்கலாம் அதுவும் முடியல.
ஓஹோ, எதுலடா
ஐர மீனை பிடிக்க போட ஆத்துல,
ஆத்துல ஒரு அறாமீன் மாட்டுக்கு சேத்துல
ஐர மீனை பிடிக்க போட ஆத்துல, ஒரு அரை மீனை மாட்டிக்கிட்டு செத்துல,
பஞ்சும் முட்டா சேலை கட்டி,
பட்டு வல்ல விக்க போட்டு,
எவ்வளவு பஞ்சு முட்டா சேலை கட்டி
பட்டு வல்ல விக்க போட்டு,
கஞ்சி கொண்டு போறவ
நெஞ்சு குல நீ வரியா.
திருவல்லவுக்கு துணி பட்டணத்துக்கு சிலுக்கு துணி பத்திரமா எடுத்து தானே பக்கத்துல வாடி.
I love you Rani.
கடைசியில் என்னம்மா?
உன்னை காதல் பண்றேன்.
என்னை நீங்க காதல் பண்ண போறீங்களா?
ஆமாடா.
காதல் பண்ணுங்க. நீங்க இல்லைன்னா நான் உயிர் வாழவே மாட்டேன். வாழ்ந்தா நான் உங்க கூடயே வந்துருவேன். செத்தாலும் உங்க கூடயே போயிருவேன் ராசா.
இத பூரா ஐயனார் நீ பாத்துக்கிட்டு இருக்கிய ஐயா.
யோ, ஏன் கோயில்ல சொல்லிக்கிட்டு இருக்க?
எத்த தண்டி பச்சை பொய் சொல்றவன்.
அப்படியெல்லாம் பேசாதீங்க தான்,
இது என்ன பொய்யிலையும் பச்சை பொய் வேற இருக்கா?
ஒரே டைமிங்ல 4 பேரும் அட்டன் பண்றவன்.
அப்படி சொல்லாதீங்க.
கிட்டவா கிட்டவா ராணி.
தன்ராஜ்,
என்ன நாக்கு தள்ளிடுச்சு? யோ, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
தன்ராஜ், வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வீட்ல எல்லாம் நல்லா கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு கல்யாணம் ஆகல, மயிரை போடுங்கள, வண்டி செட்டில் கிடக்கலாம்.
ஆ சரி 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 சரி, கோவப்படாதீங்க.
ராணி நல்லா புடிய பொழந்துடி மொழந்து ஒரு மயிரும்.
ஏன் தன்ராஜ்? தன்ராஜ், பயலெல்லாம் நல்லா படிக்கிறாங்களா?
குழந்தையெல்லாம் இருக்கா?
எங்க அக்கா பிள்ளை ஏப்பா இங்க காதல் பண்ணும்போது சுக்குமல்லி காப்பி குக்குமல்லி காப்பி இங்க வர்ற வாப்பா. அப்புறமாட்டிக்கு வா, சோகமா இருக்கும்போது வா, ஒரு சுக்குமல்லியை குடிச்சிட்டு அது சாகுறேன். கிட்ட வா, சாகு வராது, சாகு வராது, எனக்கு தெரியும். வா இல்லை வந்துட்டு போறாரு பாவம். ஆ ராணி.
ஏன் தன்ராஜ், சின்ன பையனை ஸ்கூலில் சேர்த்தாச்சா?
என்ன அவனு குழந்தையெல்லாம் இருக்கா இல்லையா?
ஐயா இல்லை, எனக்கு 2 அக்கா.
ஆ
ஒன்று ஏர்வாடியில் கட்டி கொடுத்துருக்கு, இன்னொன்று தூத்துக்குடியில் கட்டி கொடுத்துருக்கு.
சரி.
தூத்துக்குடியில் கட்டி கொடுத்துருக்குது உப்பளத்தில் வேலை பார்க்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அக்காலும் புருஷனும். அக்கா உப்பை பூரா கூட்டுறாரு, அக்கா புருஷன். அக்கா உட்காந்துக்கிட்டு உப்பை பூரா பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஓ ஆ ஆ.
ஏர்வாடியில் கட்டி கொடுத்துருக்கு அக்கா, அது ஏர்வாடியில் கட்டி கொடுத்துருக்கு.
மச்சான் கீழ் பார்க்கான் என்ன பண்றாரு?
மச்சான் துபாயில் இருக்காரு,
துபாயில் என்ன வேலை பார்க்குறாரு?
ஏற முடியாம உட்காந்துருக்காரு, பிளேட்ல ஏற முடியாம உட்காந்துருக்காரு.
எதுல?
என் கால கொடுமை. கிட்டவா. என் காதல் எப்பேற்பட்ட காதல் தெரியுமா?
எப்பேற்பட்ட காதல்?
என் காதலை சொல்லும் போது உனக்கு மூடு டங்குன்னு வந்து நிற்கும் பாரு.
முதல்ல உங்களுக்கு வந்து நிக்கட்டும்.